உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஃபன் எது அப்படின்னு யாராவது வந்து கேட்டா உங்க மனசுல முதல்ல வர டிஷ் பேர் என்ன? தோசை தானே? 10ல 8 பேருக்கு தோசையா தான் இருக்கும். எனக்கும் தோசை தான். இப்போ 108 வெரைட்டி தோசை வந்தாலும் தோசை மிளகா பொடி கம்ஃபர்ட் ஃபுட் தான்ல. கிரைண்டர் இருக்கு, வீட்லயே அரைச்சு தோசை ஈஸியா பண்ணிக்கலாம். இல்லனா கூட பக்கத்திலேயே கடை இருக்கு, அங்க தோசை மாவு வாங்கிட்டு வந்து வீட்டுல தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆனா 1960கள்ல கிரைண்டர் இல்லாத காலகட்டம். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சின்ன கிராமம். 18 வயசு பொண்ணு கல்யாணம் ஆகி அந்த ஊர் அக்ரஹாரத்துல ஒரு வீட்டுக்கு குடிவரா. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே அவளோட நகை பாத்திரம் எல்லாம் அடகு கடைக்கு போயிடுச்சு. ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்த அந்த குடும்பம் இன்னைக்கு தோசை சுட்டு சாப்பிடுறதே கஷ்டங்கிற நிலைமையில இருக்கு. பெரிய கூட்டு குடும்பம். காலையில எழுந்தா ராத்திரி வரைக்கும் ஓயாம வேலைதான். ஆனா சாப்பிட பழைய சோறும் பச்சை மிளகாயும். அப்போ ஒரு நாள் அந்த பொண்ணோட எதிர் வீட்டு மாமி இவளை கூப்பிட்டு அனுப்புறாங்க. என்ன நடந்துச்சுன்னு அந்த 18 வயசு பொண்ணு, அவங்களுக்கு இப்போ வயசு 80 இருக்கும், அவங்க சொல்றதே கேளுங்களேன்.
எனக்கு 15-16 வயசுக்கே கல்யாணம் ஆகி ஒரு கிராமத்துல தான் என்னுடைய வாழ்க்கை. ஆரம்ப காலத்துல ஒரு 7 வருஷம் இந்த கிராமத்தோட தான் இருந்தேன். இந்த கிராமத்துல 4-5 வீடு தான், எல்லாரும் உறவுக்காரா, கிட்ட சின்ன மாமனார் பெரிய மாமனார் அந்த மாதிரி உறவுல இருக்கும். அவ எல்லாரும் எங்கிட்ட ரொம்ப பாசமா இருப்பா. ஆனா யாராத்துக்கும் போக மாட்டோம், யாரோடையும் பேசி அவெல்லாம் பெரியவா, அவள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன்றும் விஷயம் தெரியாது, பேசவும் மாட்டோம் அந்த காலத்துல. அந்த மாதிரி இருக்கச்சு எதிர்த்தாப்புல ஒரு மாமி, அவ மாமியோட மச்சினர்லாம் பெரிய டாக்டர், எல்லாரும் பணக்காரர். அந்த ஊர்ல எல்லாருமே நிலத்துவாங்க, எல்லாரும் நிறையா வசதி உள்ளவாதான். அவ என்ன பண்ணுவா, அந்த மாமி எல்லாம் ரொம்ப பாசமா. ஒரு நாளைக்கு எங்க ஆத்துக்கு அந்த மாமி ரங்கம்மா மாமி வந்து எங்க மாமியார்ட்ட தயாசதகம் ஸ்லோகம் ரொம்ப நாளா கேட்கணும்னு ஆசை, இந்த மாதிரி இவர சம்பத்தாம்பியாளுக்கு தயாசதகம் தெரியுமா, அவளை கூப்பிடுங்களேன்னு. தெரியும் மாமி, தயாசதகம் தெரியும்னு. எனக்கு ரொம்ப நாளா அது கேட்கணும்னு ஆசை, எங்க ஆத்துக்கு வாயா வந்து நான் அழிச்சின்னு போய் அது தெரியும், இது 108 ஸ்லோகம், அவளை சொல்ல சொல்லி கேட்கணும்னு ஆசை, நான் அழிச்சின்னு போட்டுமான்னு எங்க மாமியார்ட்ட கேட்டா. ஆனால் எங்கள் மாமியார் அழிச்சுன்னா அழிச்சின்னு போங்க ஸ்லோகம் சொல்லிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு மாமியார்த்துக்கு நான் அவளோட போனேன். எனக்கு அப்பெல்லாம் ரொம்ப பயம், அவள்கிட்டெல்லாம் என்ன சொல்லுவாளோ என்னமோ அப்படின்னு போனாக்கா அந்த மாமி என்ன பண்ணா உட்கார சொல்லிட்டு வெறுமா ஒரு ஸ்வீட் உண்டி சொல்ல சொல்லிட்டு கறி அடுப்பு, அவ பழைய காலத்துலாம் அடுப்பை மூட்டி கறி அடுப்பை மூட்டி தோசைக்கல்ல போட்டு, மாமி தோசைன்னா அவட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா, மெலிசா ரொம்ப நல்லா தோசை வைப்பா அப்படின்னு. எனக்கு நான் தோசை வார்த்தைக்கே ஒரு நாளைக்கு உனக்கு தோசை வார்த்தை போடணும்னு ஆசைடிம்மா, உனக்கு தோசை போடணுங்கிறதுக்காக தாண்டி உன்னை வந்து கூப்பிட்டேன் அப்படிங்கிறா. எனக்கு அழுகழுகா வருது. எவ்வளோ பிரியமா. 4 மணி சாயங்காலம் 4-4:30 மணிக்கு அப்பெல்லாம் எங்கள் ஆற்றுல கல்லோரில் தானே அரைக்கணும், கிரைண்டர்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எனக்கு இன்னும் அடுப்பு மூட்டி தோசைக்கல்லை கொடுத்து தோசை வாக்குறா மாமி. தயாசதகம்லாம் ஒன்றும் சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. தோசை வார்த்து சொல்லவில்லைன்னு எப்பேற்பட்ட தோசைங்கிற அந்த மாதிரி தோசை அந்த பாசத்தோட இனிமே ஆயுசே கிடைக்கவே கிடைக்காதும்மா. அவ்வளோ பிரியமா பாசமாக தோசை வார்த்து கொடுத்து எனக்கு தொட்டுக்கண்ண வைக்க மிளகா அப்படி எண்ணெய் எல்லாம் குத்தி தயிர் குத்தி எல்லாம் பண்ணி சாப்பிட சொன்னான். எனக்கு சாப்பிட்டாக்கா ஆற்றுல வந்து ராத்திரி சாதம் சாப்பிட முடியாது இல்லையா, அது வேற பயம் என்ன சொல்லுவாளோன்னு. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஆசை சந்தோஷமா சாப்பிட்டுட்டேன். ஆற்றுல தோசையெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் அவளை நிச்சயிச்சுட்டு அவள்லாம் ரொம்ப பாசமாக நல்லா இருப்பேன்னு அப்படி ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் பண்ணான். அப்புறம் ஆற்றுக்கு வந்துட்டேன். ஆற்றுக்கு வந்து சொல்லிட்டேன் எங்கள் மாமியார்ட்ட, இந்த மாதிரி மாமி தோசை பார்த்தா எனக்கு தோசை சாப்பிட சொன்னா 2 தோசை சாப்பிட்டேன் வாட்டிலன்னு. அதனால என்னடி சாப்பிட்டா பரவாயில்ல, பிரியமாக வாத்து போட்டால் சாப்பிட வேண்டியதானே, அதனால ஒன்றும் தப்பு இல்லைன்ட்டா பாட்டி. ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டு அவள் எல்லாம் அவ்வளவு பாசமாக இருந்தா. அவளுடைய ஆசீர்வாதம் தான் நான் இப்போ சௌக்கியமாக சந்தோஷமா இருக்கேன்.
இந்த கதைய முத முதல்ல எனக்கு கேட்கும் போதே கண்ணு கலங்கிருச்சு. அந்த பொண்ணும் அவளோட குடும்பமும் இருந்த நிலைமைய பத்தி அவங்கள வருத்தப்பட வைக்காம ஸ்லோகம் கத்துக்கணுங்கிற ஒரு சாக்குல புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்கிற அந்த பொண்ணுக்கு ஒரு வேளை சுட சுட தோசை பண்ணி போடணும் அப்படின்னு நினைச்ச அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். அருள்சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள்சேர்ந்த இன்னா உலகம் புகல். குறள் 243. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல வாட்ஸ்அப் மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9176583618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.